கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களை வாழ்த்துக்கிறேன். இந்த வாரம் நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன தெரியுமா? கர்த்தர் நம்மை மீட்கும் வருஷம் வந்தது. எவ்வளோ நல்லா இருக்கு இல்லையா தலைப்பு? ஏசாயா அறுபத்தி மூணாவது அதிகாரம் நாலாவது வசனம் பார்த்தீங்கன்னா, நீதியை சரிக்கட்டும் நாள் என் மனதிலிருந்தது, என்னுடையவர்களை மீட்கும் வருஷம் வந்ததுன்னு இருக்கு. அப்போ என்னுடையவர்கள் யாருன்னா நாம தான். ஏன்னா ஏசாயா நாற்பத்தி மூணு ஒன்றுல சொல்லியிருக்காங்க, நீ என்னுடையவன், நம் கர்த்தருடையவர்கள். எவ்வளோ நல்ல வார்த்தை இல்லையா? நம்ம எப்போவுமே யோசிச்சுட்டு இருக்கோம், எப்போ எனக்கு காலம் வரும், கர்த்தர் எப்போ எனக்கு உதவி செய்வார்னு. ஆனால் வசனம் அழகாக சொல்லுது, கர்த்தருடையவர்களை மீட்கும் வருஷம் வந்ததா. அப்போ கர்த்தர் என்ன பண்ணுவார்? நம்மளை இந்த வருஷத்துல மீட்டெடுப்பார். எல்லா பிரச்சனை போராட்டங்கள் எல்லாவற்றிலிருந்தும் நம்மை மீட்டெடுப்பார். எவ்வளோ நல்ல தகப்பன் இல்லையா? இதற்கு ஆதாரமாக நம்ம எதை பார்க்கலாம்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்ட காரியங்களை பார்க்கலாம். யாத்திராகமம் பன்னிரெண்டாவது அதிகாரம் நாற்பதாவது வசனம் பாருங்க. இஸ்ரவேல் புத்திரர் எகிப்திலே குடியிருந்த காலம் நானூற்று முப்பது வருஷம். நானூற்று முப்பது வருஷம் முடிந்த அன்றைய தினமே கர்த்தருடைய சேனைகள் எல்லாம் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்டது. அந்த நானூற்றி முப்பது வருஷம் முடிந்த அன்றைய தினமே என்ன பண்ணிட்டார் கர்த்தர்? இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணினார். அப்போ அவர் எவ்வளோ துரிதமாக செய்கிறாங்க பார்த்தீங்களா? அதே மாதிரிதான் நம்ம சங்கீதம் நூற்றி ரெண்டுல பார்க்கலாம். தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இரங்குவீர், அதற்கு தயவு செய்யும் காலமும் அதற்காக குறித்த நேரமும் வந்தது. நம்ம வாழ்க்கையில குறித்த நேரம் வந்ததுன்னு கர்த்தர் சொல்றாங்க. எதற்கு? நமக்கு தயவு செய்யும் காலம். இவ்வளோ நாள் நீங்கள் யோசிச்சுக்கலாம், ஏன் கர்த்தர் அமைதியாக இருக்காருன்னு. ஆனால் இன்னைக்கு கர்த்தர் உங்ககிட்ட பேசுறாரு, உனக்கு தயவு செய்யும் காலம் வந்தது. உங்கள் திருமண காரியங்களாக இருக்கலாம், உங்கள் கர்ப்பத்தின் கனி காரியங்களாக இருக்கலாம், படிப்பின் காரியங்களாக இருக்கலாம், வேலை காரியங்களாக இருக்கலாம், அதுக்கப்புறம் கடன் அடைக்கிற காரியங்கள் எல்லாவற்றிலையும் என்ன சொல்றாருன்னா கர்த்தர் தயவு செய்யும் காலம் வந்ததுங்கிறாங்க. எவ்வளோ நல்ல தேவன் இல்லையா? இன்னைக்கு நம்ம அதை விசுவாசிக்கணும். அதாவது கர்த்தர் ஒன்று சொல்லும் போது நம்ம நம்பும் போது கர்த்தர் அப்படியே நம்மளுக்கு நிறைவேற்றுகிறவராக இருக்காரு. நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாது? சந்தேகத்துக்கு இடம் கொடுக்கக்கூடாது. ஏன்னா சந்தேகப்படுகிறவன் தான் நினைச்சதை பெற்றுக்கொள்ள முடியாது. நம்ம விசுவாசம் உள்ளவர்களாக கேட்கும்போது, விசுவாசிக்கும் போது தான் நம்ம அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அப்போ கர்த்தர் என்ன பண்ணார்? இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கி அவங்களுக்கு கானானை சுதந்திரிக்க புறப்பட பண்ணாரு. இன்னைக்கு அதே போலதான் உங்கள் வாழ்க்கையில் இது எது தடைப்பட்டுருந்துச்சோ அது எல்லாத்துக்கும் கர்த்தர் முடிவடை பண்ணி உங்களை மீட்டு உங்களுக்குரிய ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படி வைப்பார். எவ் எவ்வளோ நல்ல வா வாக்குத்தத்தம் இல்லையா? அதனால் கர்த்தரை நம்புங்க. நம்ம ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. நம்மை மீட்கும் வருஷம் வந்தது. அவர் நம்மளை மீட்டெடுக்கும் போதும் ஒரு மனுஷனாலும் நம்மளை காயப்படுத்த முடியாது, நம்மளை துன்பப்படுத்த முடியாது. இன்னைக்கு சொல்லுங்க, கர்த்தாவே நீர் என் மீ மீட்பராக இருந்த என்னை மீட்டெடுங்கப்பான்னு சொல்லும் போது கர்த்தர் நம்மளை மீட்டெடுப்பார், காரியங்களை வாய்க்க செய்வார், உங்களை சந்தோஷப்படுத்துவார். ஜெபம் பண்ணலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக வேலைக்காக நன்றி. இந்த வேலை நீர் பேசின நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி அப்பா. அப்பா எங்களுக்கு தயவு செய்யும் காலம் வந்ததற்காக நன்றி. எங்களை மீட்கும் வருஷம் வந்ததற்காக நன்றி கர்த்தாவே. எங்கள் மீட்பரே நீங்கள் தான்ப்பா. மனுஷன் எங்களை கைவிட்டு இருக்கலாம். ஆனால் கர்த்தர் நீங்கள் எங்களை கை தூக்கி எடுப்பீங்க, எங்களை மீட்டெடுப்பீங்கிற விசுவாசத்தோடு உங்களுடைய சமூகத்தில் வந்திருக்கோம். எங்களை நீங்கள் நினைத்ததுக்காய் ஸ்தோத்திரம் ஐயா. நீங்கள் எங்களை மீட்டெடுத்து எங்களுக்கு வைத்திருக்கிற ஸ்தானத்தில் எங்களை கொண்டு போய் விடுவதற்காய் நன்றி. அது ஒரு மனுஷனால் தடை செய்ய முடியாது. அதற்காய் நன்றிகளை செலுத்துகிறோம். உடைய வார்த்தையை விசுவாசிக்கிறோம், நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். எங்களை மீட்கிற தேவன் எங்களோடு இருப்பதற்காய் நன்றிகளை செலுத்துகிறோம். பிதாவே, சகல துதி கனமகிமைக்கே செலுத்துகிறோம். கர்த்தாவே, மீட்பரும் ரட்சகருமாகிய கிறிஸ்துவின் நீதியின் நாமத்தில் ஜெபம் வந்து தாழ்மையாக இருக்கிறேன் பிதாவே, ஆமேன். கர்த்தர் நம்மளை மீட்டெடுப்பார். சந்தோஷப்பட்டு களிகூருங்க. கர்த்தருக்கு இஷ்டமான இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.